Welcome to studio news. வணக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கான்றதில் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்தாலுமே அண்ணாமலை வந்து லண்டன் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு கொளுத்தி விட்டு போயிட்டார். எடப்பாடி ஒரு தற்கொலைன்ற மாதிரி இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி சொல்லிட்டு போயிட்டதா சொல்கிறாங்க. பட்டு அதிமுக பாஜக கூட்டணி ஒருவேளை அமைஞ்சா ஹெச் ராஜா பார்த்தீங்கன்னா அதை அமைய வச்சா அவருக்கு தமிழக பாஜக தலைவர் பொறுப்பு கொடுக்கப்படுன்ற மாதிரி உறுதியளித்ததுக்காக சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு செலக்டட் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து செலக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா அரவிந்த் மேனன் சொல்கிறவர். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பொறுப்பாளராக இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மகாராஷ்டிரா இங்கெல்லாம் பொறுப்பாளர் இருந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அரவிந்த் மேனன் வந்தோன்னா ஒரு வாழ்த்து செய்தியை கூட பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தெரிவிக்கல, லேட்டாக தான் தெரிவித்தாருன்ற மாதிரி. இப்போ நம்மளுக்கு தெரியும் அண்ணாமலையோட சாய்ஸே இப்போ அவர் இல்லை. தமிழக பாஜக தலைவர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிட்டார். அவரோட ரூமையே அவர் பூட்டிட்டு போயிட்டார். அவரில் ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அதெல்லாம் வெளியே ஆயிரும், அவரோட சீட்டை யாரும் உட்காந்துடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி அதையும் பூட்டிட்டார். அவரோட சாய்ஸாக பார்த்தீங்கன்னா கேச விநாயகன் தான் இருந்தார். அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஆவார்ன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அங்கே தான் சிக்கல். ஸோ அண்ணாமலை மூவ் பண்ணார். தூக்கி பார்த்தீங்கன்னா ஜேபி நட்டா வந்து அரவிந்த் மேனனை வந்து மகாராஷ்டிராலேருந்து தமிழ்நாட்டுக்கு தூக்கி போகிறாரு. அதாவது இங்கே தமிழ்நாட்டுக்கு தான் இன்னை பொறுப்பாளர்னு சொல்லிட்டு. அப்போ தமிழ்நாட்டில் அரவிந்த் மேனன் வந்தோன்னா அவர் செலக்ட் பண்ணுறாரு. அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் யார் கேட்கவே இல்லை. ஏன்னா தெரியும் கட்சியில் பார்த்திங்கன்னா இவர்கிட்ட சொல்லி நம்ம வந்து செல்வாக்காக பயன்படுத்தி போட வைக்கலாம், அவர்கிட்ட சொல்லி போட வைக்கலாம்னு சொல்லிட்டு. அரவிந்த் மேனன் சொல்கிறது பார்த்திங்கன்னா கட்சி. ஸோ அரவிந்த் மேனனால் தான் இப்போ வந்து அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வச்சுட்டாங்க. ஸோ பாஜகவில் பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா மிகப்பெரிய லெவலில் வந்து செல்வாக்கு இல்லாமல் அவருக்குன்ற ஒரு அடையாளம் இல்லாமல் இருந்த ஒரு சூழ்நிலை இது ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் வேகமாக செயல்பட்டு மிகப்பெரிய லெவலில் காய் நகர்த்துவோன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த 3 மாதத்துக்குள்ளே அது முடியுமான்னு கேட்டிங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்க போகிறதா தகவல் இருக்குது. இது எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஹெச் ராஜாவுக்கு கை கொடுக்குன்னு தெரியல. பட் ஒரு டஃப்பு கொடுப்பாரு அண்ணாமலைக்கு. ஆனால் அண்ணாமலை பார்த்திங்கன்னா ஆதரவு மனையில் இருக்க மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட மண்டல நிர்வாகிகளாக மாற்றுறதுக்கான முயற்சியில் பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு வந்து கையில் எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. ஒரு தரப்பு பார்த்திங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் ஒரு டீமாக செயல்பட்டுருக்காங்க. அதே மாதிரி வானதி சீனிவாசன், தமிழிசையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டீமாக பார்த்திங்கன்னா செயல்பட்டுருக்காங்க. அங்கங்கே ஒரு டீம் வந்து ஃபார்மேஷன் நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட நகர்வு எப்படி இருக்குன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இப்போ தான் பாஜக தலைவர் போயிட்டாருங்க. இப்போ அண்ணாமலையை பார்த்திங்கன்னா தமிழக பாஜகத்துலேருந்து தூக்கிட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, அவரை நம்பி அவர்னால இந்த கட்சி தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி கண்டுச்சு. ஸோ அந்த வளர்ச்சியை பார்த்திங்கன்னா திருப்பியும் அடுத்த 2026 எலெக்ஷனில் பார்க்கவே முடியாது. எல்லாருமே நம்பி யாரை நம்பி ஓட்டு போட்டாங்க பாஜக பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு தான். வேறு எந்த நபரையும் பார்த்திங்கன்னா நம்பி ஓட்டு போடவே இல்லை. அண்ணாமலை பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எல்லா மக்கள் நெஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டியிருந்ததுக்கு முக்கியமான காரணம் நடைப்பயணம். இப்போ எச் ராஜா நடைப்பயணம் போக சொன்னால் போகிறார். கொஞ்சம் வயசு கம்மியாக இருக்குது அண்ணாமலை, வேகமான துடிப்பு, எக்ஸ் ஐபிஎஸ்ஸு, அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா வேகமாக செயல்படுறாரு. அவரோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில். அவர் வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே வந்து துணைத் தலைவராக வந்தார், டக்குன்னு பார்த்திங்கன்னா தலைவர் ஆகிட்டார். ஸோ இது வந்து ப்ரீ பிளான்ட்டு தான். ஸோ டெல்லியை பார்த்திங்கன்னா முடிவு எடுக்கிறாங்க, அண்ணாமலை வேறு இருந்தால் வேகமாக செயல்படுவார்னு சொல்லிட்டு. எத்தனையோ பேர் பார்த்திங்கன்னா இருக்காங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலாம் பார்த்திங்கன்னா கட்சியில் இணைஞ்சவங்க. அவங்கெல்லாம் அந்தளவுக்கு துடிப்போட வேலை பார்க்கல, பாயிண்ட்லாம் எடுத்து அதிமுகன்ற ஒரு கட்சியை பார்த்திங்கன்னா அலற விடல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை பார்த்திங்கன்னா பாஜகவில் ஒரு சின்ன புள்ளியாக இருந்து மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்காரு. திமுகக்குனா ஒரு பயம்னா அது அண்ணாமலைன்றலாம் அந்த அளவுக்கு. இப்போ அதிமுகவுக்கும் அதே நிலைமை தான். அப்போ அண்ணாமலையினால் பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகள் மிகப்பெரிய நெருக்கடி சந்திச்சிருக்காங்க. இது உண்மையிலே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பேசும் பொருளாக இருக்குது. ஸோ இந்த எலெக்ஷனில் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 இடங்களில் ஜெயிப்பாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ இதுதான் டெல்லிக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாக்குறுதியாக பார்த்திங்கன்னா அண்ணாமலை கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆனால் அது பெரிய லெவலில் நடக்கவே இல்லைன்ற ஒரு அப்செட்டில் தான் இருக்காங்க. அதனால தான் டெல்லி தரப்பு பார்த்திங்கன்னா அண்ணாமலையை வந்து லண்டனுக்கு அனுப்பிச்சி விட்டதாக சொல்கிறாங்க. ஸோ லண்டனுக்கு அனுப்பிச்சுட்டு நம்ம திராவிட கட்சியோட ஏதாச்சும் ஒரு கட்சியோட பார்த்திங்கன்னா நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம். திமுக கிடையாது, அதிமுக தான் இருக்கும். அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாச்சும் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை பார்க்கலான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. பட் அதிமுக எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் இரட்டை இலை இருக்குது. இரட்டை இலை சின்னத்தை பார்த்திங்கன்னா அவர்கிட்ட தான் இருக்க பட்சத்தில் அவர்கிட்ட தான் வந்து பாஜக பணிஞ்சு போய் ஆகணும்னு ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு இதெல்லாம் சாத்தியப்படுற வாய்ப்பே இல்லைன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இல்லைனா ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அதிமுக உருவாக்கி அவங்க பார்த்திங்கன்னா கூட்டணி வர்றதுக்கான ஒரு முடிவில் இருக்காங்க. சசிகலா ஓபிஎஸ்லாம் டெல்லியை நம்பி தான் இருக்காங்க. அப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க டெல்லியை எதிர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா பாணியில் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவர் கூறிய வழக்கு நிலுவையில் இருக்குது. அவர் மேலே சம்மந்தி, அவர் சம்மந்தி மேலெல்லாம் ஏகப்பட்ட வழக்கு நிலுவை இருக்குது. அவர் மகன் மேலேயும் பார்த்திங்கன்னா வழக்கு நிலுவை இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு செயல்களில் பார்த்திங்கன்னா ஈடுபடுறாரு. டெல்லி எதிர்க்கிற மனநிலைக்கு வர்றாரு. இது எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்களுக்கெல்லாம் பிடிக்கல. ஏன்னா அவர் எதிர்கட்சி தலைவராக இப்போ இருக்கார், முதலமைச்சராக இருந்தவர். அப்படி இருக்க பட்சத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அவர் மேலாம் கை வைக்க முடியாது. ஆனால் எஸ்பி வேலுமணியும் தங்கமணியோ உங்கள் மேலே கை வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ குறிப்பிட்ட ஒரு உதாரணத்தை சொல்லிட்டேன். செந்தில் பாலாஜி உள்ளே போனார், இடி கூட்டிகிட்டு போனாங்க. இன்ன வரைக்கும் வெளியே வர முடியல. ஸோ அவர் நிலைமை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துருவோன்ற பயம். ஆளுங்கட்சி அமைச்சரையே தூக்கிட்டு போய் உட்கார வச்சாங்க. நம்ம எதிர்கட்சி எம்எல்ஏ தான் இருக்கும். நம்மளை தூக்கி உள்ளே வச்சா நம்மளுக்கு யார் இருக்கா கேட்குறதுக்கு, ஒரு நாதியும் இல்லைன்ற மாதிரி பார்த்திங்கன்னா யோசிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அப்புறம் எம்எல்ஏ எலெக்ஷன் 2026லேயும் நிற்க முடியாமல் ஒரு சூழ்நிலை உருவாயிருன்ற மாதிரி ஒரு பதட்டத்துலேயே வந்து எஸ்பி வேலுமணி தரப்பு இருக்கதா சொல்கிறாங்க. எஸ்பி வேலுமணி தரப்பு பார்த்திங்கன்னா அவங்களால எவ்வளோ முடியுமோ அவங்க அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சுற்றி அதிமுக நிர்வாகிகளை தன் பக்கம் கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க.
எஸ்பி வேலுமணியை நீக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி துணிஞ்சிட்டார். எஸ்பி வேலுமணியை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போட்டியாக வரப்போகிறாரு. ஆனால் நீங்கள் கேட்கலாம், 2026 பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது, எஸ்பி வேலுமணி இவங்க தயவு இருந்தால் தானே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு. உண்மையாக தான். ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டார். அதே மாதிரி எஸ்பி வேலுமணி அப்படியே யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுவாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த முன்னாடி நடந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டுலாம் தூக்கி போட மாட்டார். முன்னாடியே முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கட்சி ரீதியாக வந்து ஒரு பிரச்சனை கொடுக்குறான்னு தெரிஞ்சோன்னே தூக்கி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கார். வேலுமணியோட ஆதரவு மனநிலையில் இருப்பாங்க எம்எல்ஏக்கள், அவங்களெல்லாம் அழைச்சி பேசியிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள், ஆனால் அவரே தூக்க போகிறேன், நீங்கள் அவர் பக்கம் போகிறீங்களா என் பக்கம் வரீங்களான்னு பண்ணி வெளிப்படையாக கேட்டிருக்காரு. இதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட போகிறதுக்கு விருப்பம் உள்ளது, விருப்பம் இருக்குன்னு சொல்லிட்டு மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா அமைச்சர் இருந்த காலகட்டத்தில் எப்படி நடந்துக்கிட்டாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்பயும் நடந்துக்கிறான்ற ஒரு கோவம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்களுக்கு இருக்குது. ஏன்னா இப்போ அவர் அமைச்சர் கிடையாது, சாதாரண எம்எல்ஏ தான். அவரோட ஆதரவாளருக்கு எந்த நிலையில் எந்த பொசிஷனில் இருக்கணும் அதே பொசிஷன் இருக்காங்க. ஆனாலும் பெரிய பெரிய லெவலில் சந்திக்க முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அதிருப்தியில் இருக்கும்போது ஒரு பொதுச் செயலாளரே நம்மகிட்ட வந்து பேசுகிறாரே அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் எம்எல்ஏக்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த அதிருப்தியின் விளைவாக பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட அவங்க வந்து ஆதரவு மனநிலைக்கு போயிட்டதாக தகவல் வெளியாக இருக்குது. பட்டு வேலுமணி ஆதரவாளர் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ சென்னையில் இருக்க நிறைய மாவட்ட செயலருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனநிலை இல்லை, எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவு மனநிலை இருக்கதா சொல்கிறாங்க. இந்த கட்டமைப்பு பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி உருவாக்குனது முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இந்த காலகட்டத்திலே பார்த்திங்கன்னா இந்த கட்சியை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்தனால தன்னோட ஆதரவாளர்களை பார்த்திங்கன்னா மாவட்டந்தோறும் போட ஆரம்பிச்சிட்டாரு. அதை போட சொன்னது எடப்பாடி பழனிசாமி. அந்த பொறுப்பு எஸ்பி வேலுமணிகிட்ட ஒப்படைச்சிருந்தார். எஸ்பி வேலுமணி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றியாக இல்லாமல் அவர் தன்னோட ஆதரவாளரை போட்டு தன் கட்சியோட பார்த்திங்கன்னா மையப்புள்ளி வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாரு. பட் அந்த முயற்சி எடுத்தார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நெருங்கி வரும் நேரத்தில் பார்த்திங்கன்னா அது வெட்ட வெளியாக ஆயிடுச்சுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.